Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மே 5 இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து வந்து டிஎஸ்பி இருக்காங்களே ரேகா, அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்றக்க அவள் ஒத்துக்க மாட்டேங்கிறா. எவ்வளோ சொன்னாலும் அந்த கோயில் குருக்கள் வராங்க, அங்கே கடை போட்டிருக்கவங்க வராங்க, அத்தனை பேர் வந்து சொல்லியும் அவள் ஒத்துக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டுருக்க அவளுக்கு லத்தி சார்ஜ் அப்படிங்கிறது தான் வந்து முடிவெடுத்திருந்தாங்க. ஸோ ரேகா அடி அடின்னு அடித்து பார்க்குறாங்க. அவள் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாப்பா. ஸோ அவளோட பிடிவாதத்தில் வந்து என்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியாமல் இருந்ததில் அவங்க இன்னொரு சைடு வந்து பைரவி வந்து கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு கலெக்டரை மீட் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்கா. அதை வந்து அவங்களும் வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ அதுக்குள்ளேயே வந்து இந்த சைடு வந்து கன்ஃபெஷன் லெட்டர் வாங்குற அளவுக்கு வந்து இவளை வந்து தயார் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து அவள் கையெழுத்து போட மாட்டா அப்படிங்கிறது தான். அதுக்குள்ளே வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஆர்டர் பாஸ் ஆயிரும். சிவாவும் வந்து அவளை அடிக்கிறது தாங்க முடியாமல் வந்து வெளியே போய் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, இதுக்கு மேலே அவளை அடிக்க வேண்டாம், இந்த கேஸை வித்ட்ரால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டான். நான் வந்து அவளோட ஃப்ரெண்டு 25 வருஷமாக எனக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கா, இப்போ அவள் அடி வாங்குறத என்னால் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ அவன் வந்து நான் வெளியே போயிடுறேன், இதுக்கு மேலே அடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான்ட்டு இருக்க. சரின்ட்டு ரேகாவும் அதுக்கப்புறம் தான் கன்ஃபெஷன் லெட்டர்லாம் வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ இதில் ஒரு சைனை போட்டு ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிவிட்டு அவருக்கு பிடிச்ச வாழ்க்கை, சிவாவுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவர் பண்ணுவார், நீ வந்து உங்கள் அப்பா அம்மாவோட வீட்டுக்கு போயிடலாம், லவ்வுங்கிறது வந்து அடுத்தவங்களுக்கும் பிடிக்கணும், ரெண்டு சைடுமே மியூச்சுவலாக இருக்கணும், நீ வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவரை இப்படி தாலி கட்ட வச்சு இப்படி நடந்து வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்காது, உனக்கும் நல்லா இல்லை அவருக்கும் நல்லா இல்லைங்கிறப்ப வந்து இந்த கல்யாணத்தில் சந்தோஷம் இருக்காது இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஹம்பிளாக பேசுகிறாங்க. இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் இப்படி பேசினதே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ அவள் கையெழுத்து போடுவாளா மாட்டாளா அப்படிங்கிற இடத்துல தொடரும் போட்டு முடித்தாங்க. அப்படி தான் இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது அப்படின்ட்டு இருக்க வேறு எதுவும் வந்து பெருசாக நடக்கலை. ப்ரோமோ இந்த வாரம் ப்ரோமோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரோமோலேயும் வந்து பெருசாக எதுவுமே நடந்த மாதிரி காட்டலப்பா. ஸோ எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணியே பார்த்துடலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.